வணக்கம், நான் doctor Vasanth, ICU consultant, SIMS hospital, Vadapalani, Chennai. So நம்ம இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து head injury or maybe a brain stem death. So ஒரு பிரெயின் ஸ்டெம் டெத் அப்படின்றது தலைக்கு அடிப்பட்டால் தான் வரணுன்றது அவசியம் இல்லை. ஒரு ஹைப்பர் டென்சிவ் பேஷண்ட், பிபி அதிகமாக இருக்குது, பிரெயினில் பிளட் லீக் ஆகுது அப்படின்னா கூட அவங்களுக்கு பிரெயின் ஸ்டெம் டெத் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிரெயின் ஸ்டெம் டெத்துனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெத் அப்படிங்கிறது வேறு, பிரெயின் ஸ்டெம் டெத் அப்படிங்கிறது வேறு. டெத் அப்படின்னா ஹார்ட் நின்றுடுச்சு, பல்ஸ் இல்லை, பிபி இல்லை, சர்க்குலேஷன் இல்லை, ரெஸ்பிரேஷன் இல்லை, எந்த மூமெண்ட்ஸுமே இல்லை அப்படின்னா இதுதான் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரெயின் ஸ்டெம் டெத் அப்படின்னா அவங்களுக்கு பல்ஸ் இருக்கலாம், பிபி இருக்கலாம், பட் ஆனால் பேஷண்ட் கான்ஷியஸாக இருக்க மாட்டாங்க, எந்த விதமான பிரெயின் ஸ்டெம் ரிஃப்ளெக்ஸஸும் இருக்காது, சுயமாக மூச்சு எடுக்கிற சக்தி இருக்காது. லிட்டரலாக சொல்லப்போனால் பிரெயின் கிட்டேருந்து பாடிக்கு வர எந்த விதமான கண்ட்ரோலுமே இருக்காது. அதுதான் பிரெயின் ஸ்டெம் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பேஷண்ட் இப்போ அன்கான்ஷியஸாக வராங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எதனால் அன்கான்ஷியஸ் ஆனாங்கன்ற ஹிஸ்ட்ரியை நம்ம கேட்டு வாங்குவோம். செகண்ட், தலைக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து இந்த பிரெயின் ஸ்டெம் டெத்துக்கான காரணங்கள் ஏதாச்சும் இருக்கா, டெஃபைன்டு டயக்னோசிஸ் இருக்கான்றதை செக் பண்ணுவோம். அதுக்கப்புறமா அன்கான்ஷியஸாக இருக்கிறதுக்கு வேறு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா அப்படின்னு அது எல்லாத்தையும் ரூல் அவுட் பண்ணணும், நார்மலைஸ் பண்ணணும். For example sugars, sodium, carbon dioxide, urea, temperature, இது எல்லாத்தையுமே நம்ம நார்மலைஸ் பண்ணி பார்க்கணும். பேஷண்ட் எந்திரிச்சு கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிறாங்களான்னு, எந்த செடேஷன் பேரலிசிஸ் மருந்து எதுவும் கொடுக்காம இருக்கணும். இதெல்லாமே செக் பண்ண பிறகும் பேஷண்ட்ஸ் அன்கான்ஷியஸாக தான் இருக்காங்க அப்படின்னா பிரெயின் ஸ்டெம் ரிஃப்ளெக்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஆப்னியா டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த brain stem reflex test, apnoea டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா 6 மணி நேரத்துக்கு அப்புறமா இன்னொரு டாக்டர் வந்து அதே டெஸ்ட்டை திருப்பி ரிப்பீட் பண்ணுவாங்க. இந்த 6 மணி நேரத்தில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக. இந்த 2 டாக்டர் 6 மணி நேரம் கேப்பில் அசஸ் பண்ணிவிட்டு மற்ற எல்லா பேராமீட்டர்ஸுமே நார்மலாக இருக்குது, பிரெயின் ஸ்டெம் தான் டிஸ்ஃபங்க்ஷனில் இருக்குது, பிரெயின் ஸ்டெம் டெத் இருக்குது அப்படின்னா அந்த பிரெயின் ஸ்டெம் டெத் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளரேஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்த பிரெயின் ஸ்டெம் டெத் டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த பேஷண்ட் இந்த பிரெயின் ஸ்டெம் டெத் ஆகிறதுக்கு மெடிக்கோ லீகல் கேஸ் காசஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. ஆக்சிடென்ட் இல்லை any other medico legal issues இருந்துச்சுன்னா this patient will be handed over to the concerned police இன்டிமேஷன்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும், போஸ்ட்மார்ட்டம்லாம் அங்கே பண்ண வேண்டியிருக்கும். அப்படி இல்லை வீட்டில் தான் இருந்தாங்க, பிபி அதிகமாகிட்டு பிளட் ப்ரெஷர் லீக் ஆகிட்டு அண்ட் பிரெயினில் ப்ளீடு வந்திருக்கு அப்படின்னா எம்எல்சி இல்லை போஸ்ட்மார்ட்டம் பெருசாக எதுவும் தேவைப்படாது. So brain stem death declare பண்ணதுக்கு அப்புறமா சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அது ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆன் அ ஃபர்ஸ்ட் பிளேஸ் அந்த ஃபேமிலி கிட்ட இந்த பேஷண்ட்டுக்கு ஆர்கன் டொனேஷன் செய்யறதுக்கான சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருக்கான்றதை கேட்பாங்க. அவர் ஃபுல்லி கான்ஷியஸாக இருக்கும்போது நான் ஆர்கன் டொனேஷன் செய்யறேன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் எழுதி வச்சிருந்தாருன்னா then he is willing to donate his organ. அப்படி தான் ஆர்கன் டொனேஷன் பண்ணுறதுக்காக அவர் வில்லிங் இல்லைன்னா அந்த ஃபேமிலி சைட்லேருந்து கேட்போம். ஃபேமிலி வந்து ஆர்கன் டொனேஷன் பண்ண வில்லிங் இருக்குது அப்படின்னா தென் ஆர்கன் டொனேஷன் செய்யறதுக்குன்னு சில பிளட் டெஸ்ட் இருக்குது. அவங்க ஆர்கன்ஸ் நல்லா இருக்கா, இந்த ஆர்கன்ஸ் எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கும்போது அந்த ரெசிபியண்ட்டுக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷன்லாம் எதுவும் போயிடக்கூடாது. ஸோ அதுக்கான சில பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி பார்ப்பாங்க. இந்த கம்ப்ளீட் ப்ரொசீஜர் இது வந்து ஃபேமிலியோட கால் மட்டும்தான். அந்த ஃபேமிலி சரின்னு சொன்னால் தான் செய்வாங்க, வேண்டான்னு சொன்னால் இது செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிற பிளட் டெஸ்ட்டில் இந்த ஆர்கன்ஸ்லாம் முதல்ல நல்ல முறையில் இருக்கா, ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இருக்கா, இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், ஒரு பேஷண்ட்டு ட்ரான்ஸ்பிளான்ட் இன்னொருத்தருக்கு பண்ண முடியுமான்றதை அசஸ் பண்ணுவாங்க. அதுக்கான பிளட் டெஸ்ட்டு யூஸ்வலாக செய்வாங்க. செஞ்சு முடித்த பிறகு மெடிக்கோ லீகல் கேஸாக இருந்தால் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் ஃபேமிலி கிட்ட கொடுப்பாங்க. This is a brain death.